பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யாக்கோபு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறைவார்த்தை 5. உங்களிடையே குறைவான ஞானம் கொண்டிருப்போர் கடவுளிடம் கேட்கட்டும், அப்பொழுது அவரும் ஞானத்தை கொடுப்பார். அவர் முகம் கோணாமல் தாராளமாய் எல்லாருக்கும் கொடுப்பவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, என் அன்பு மக்களே, கடவுளுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு மீண்டும் ஒரு மாதத்தை ஆசீர்வதித்து தந்திருக்கின்றார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். கடந்த மாதத்தில் இருந்த பிரச்சனைகளை அந்த மாதத்தோடு நீங்கள் விட்டுவிடுங்கள். புதிய மாதத்திலே புதிய ஆற்றலோடும் புதிய வல்லமையோடும் நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். இந்த மாதத்தின் முதல் நாளிலே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நற்கருணை நாதரை நோக்கி நாம் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இந்த மாதம் முழுவதும் உங்களோடு கூட இருக்கும். ஏனென்றால் இந்த உலகத்திலே உங்களை தான் இந்த காலை பொழுதிலே நற்கருணை நாதருக்கு முன்பாக இருந்து இந்த மாதத்தின் முதல் நாளிலே அவரை முகமுகமாக பார்த்து ஜெபிக்க அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். எனவே ஆண்டவர் இந்த மாதத்தில் ஒரு வாக்குத்தத்தமாக உங்களை பார்த்து சொல்லுகின்றார், நான் தாராளமாக எல்லோருக்கும் கொடுக்கக்கூடிய கடவுளாய் இருக்கிறேன் என்று அவர் உங்களை பார்த்து வாக்கு கொடுக்கின்றார். விசுவசிக்கிறீர்களாம்? இந்த நாளிலே நீங்கள் விசுவசித்தீர்கள் என்றால் ஆண்டவருடைய மகிமையை காண்பீர்கள், ஆண்டவருடைய வல்லமையை காண்பீர்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களுக்கு ஞானத்தையும் அறிவாற்றலையும் பலத்தையும் உடல் உள்ள சுகத்தையும் நோயில்லாத ஒரு வாழ்க்கையும் நல்ல ஒரு வேலை வாய்ப்பையும் குடும்பத்திலே அமைதியும் சந்தோஷத்தையும் கண்ணீர் இல்லாத ஒரு வாழ்க்கையும் துக்கங்களை எடுத்து மாற்றி எல்லாவற்றையும் ஒரு மகிழ்ச்சியாக மாற்றக்கூடிய தெய்வமாக உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த நாளிலே, இந்த முதல் நாளிலே அவர் கடந்து வர சித்தமாய் இருக்கின்றார். உங்களுக்கு தேவை விசுவாசம். உங்களுக்குள் நம்பிக்கையும் விசுவாசமும் இருக்கும் பொழுதுதான் நீங்கள் ஆண்டவருடைய மகிமையை காண முடியும். யோவான் நற்செய்தி 1வது அதிகாரம் 12வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் மீது நம்பிக்கையை கொண்டவர்களை அவருடைய பிள்ளைகளாய் மாறக்கூடிய உரிமையை அவர் கொடுக்கின்றார் என்று. ஆம் பிரியமானவர்களே, நாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். ஆண்டவர் மீது விசுவாசம் கொண்டு இந்த நாளை நீங்கள் ஆரம்பியுங்கள். இந்த மாதம் முழுவதும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நாளாக இருக்கும்.
ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு ஞானத்தை தருவேன் என்றும் சொல்லுகின்றார். எதற்காக நமக்கு ஞானம் தேவை? அறிவாற்றல் மட்டுமே போதுமே. இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நான் படித்த பாடங்கள், நான் சந்தித்த மக்கள், நான் பெற்றுக்கொண்ட அனுபவங்கள், என்னுடைய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் ஒரு அனுபவ பாடமாக இருக்கின்றது. இது மட்டும் போதுமே எனக்கு இந்த வாழ்க்கையை வாழ என்று நீங்கள் நினைக்கலாம். அன்பார்ந்தவர்களே, புத்தியை வைத்து சிந்தித்தால் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. முட்டியை போட்டு ஜெபித்தால் மட்டுமே ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தையும் ஆண்டவருடைய வல்லமையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. எனவே தான் இந்த நாளிலே உங்களுடைய சொந்த அறிவாற்றலை விட்டுவிட்டு ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கக்கூடிய ஞானத்தை கேட்டு நீங்கள் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உங்களுக்கு தாராளமாய் ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுப்பார். எனவே அந்த ஞானத்திற்காக ஜெபிக்க வேண்டும். ஞானத்தின் பிறப்பிடமாய் இருக்கக்கூடிய அன்னை மரியாளுடைய உதவியை கேட்க வேண்டும். அன்னை மரியாள் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வரும் பொழுது நீங்கள் ஞானம் பெற்றவர்களாக இருக்கிறீர்கள். அன்னை மரியாள் உங்களோடு இருக்கும் பொழுது சாத்தான் உங்களை மேற்கொள்வது இல்லை. ஆண்டவருடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். எங்கு கடவுளுடைய தாய் இருக்கிறாரோ அந்த இடத்திலே கடவுள் இருப்பார், அவருடைய மகனும் இருப்பார். எங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறாரோ அங்கே அன்னை மரியாளும் நமது தாயாய் இருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய அன்னையும் இருப்பார்கள். அவர்கள் நமக்கு ஞானத்தை பெற்றுக் கொடுப்பார்கள். எனவே ஒவ்வொரு மனிதரிடமும் எப்படி பேச வேண்டும், எப்படி பணி செய்ய வேண்டும், எப்படி ஆண்டவரோடு பேச வேண்டும், எப்படி ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், எப்படி ஒரு அனுபவத்தையும் அமைதியும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு ஞானம் தேவைப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, நீங்கள் அதை பெற்றுக்கொண்டால், ஞானத்தை பெற்றுக்கொண்டால் தான் உங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க முடியும். சோத்து பானையிலே அரிசி போட்டால்தான் அதிலிருந்து சோற்றை நாம் எடுத்து சாப்பிட முடியும். உங்களிடம் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகளை குறித்து கவலைப்பட்டு கொண்டு இருந்தீர்கள் என்றால் நீங்கள் அவர்களை திருத்த முடியாது. அவர்கள் சொல் பேச்சு கேட்காமல் இந்த உலகத்தில் அலைந்து திரிந்து கொண்டு இருப்பார்கள். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், நான் தாராளமாக எல்லாவற்றையும் என்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க அந்த நாளிலே உயிருள்ள தெய்வமாய் நற்கருணையில் இருக்கிறேனே, என்னுடைய பிள்ளைகள் என்னிடம் கேட்கும் பொழுது இந்த மாதத்தின் முதல் நாளிலே நான் எல்லாவற்றையும் கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். அப்படி என்றால் அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால் நாம் எப்படி இருக்க வேண்டும்? 1 பேதுரு 5வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அறிவு தெளிவோடு விழிப்பாயிருங்கள், உங்கள் எதிரியாகிய அலகை யாரை விழுங்கலாம் என கர்ச்சிக்கும் சிங்கத்தை போல தேடி திரிந்து கொண்டு இருக்கின்றான், அலைந்து கொண்டு இருக்கிறான் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. பிரியமானவர்களே, நாம் சிங்கங்களை பார்த்திருக்கின்றோம், படத்தில் பார்த்திருக்கலாம், அல்லது ஜூவில் பார்த்திருக்கலாம், பொருட்காட்சி சாலையிலே நாம் பார்த்து இருக்கலாம், உயிரியல் பூங்காவிலே பார்த்து இருக்கலாம். அந்த சிங்கம் கர்ஜித்து கொண்டு இருக்கும். அதை பார்த்தாலே நமக்கு ஒரு பயம் இருக்கும். ஆண்டவருடைய வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கிறது, சாத்தான் சிங்கம் போலத்தான் இருப்பான், சிங்கமாக இருக்க மாட்டான். சிங்கத்தை இடம் நாம் போனோம் என்றால் அது நம்மை அடித்து குதறிவிடும். ஆனால் மக்களை ஏமாற்றுவதற்காக சிங்க வேடம் அணிந்து இந்த சாத்தான் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றான். எனவே அந்த அறிவு தெளிவோடு விழிப்பாயிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். அந்த விழிப்பை, விண்ணக விழிப்பை, அந்த ஞானத்தை தரக்கூடியவர் நம் ஆண்டவர் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால் சில காரியங்களை விட்டுவிட வேண்டும். அது என்ன காரியம் என்பதையும் நாம் புரிந்து இருக்க வேண்டும். நீதிமொழிகள் 17வது அதிகாரம் 25வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். மதிக்கெட்ட மகனாய் தந்தைக்கு கவலை, பெற்ற தாய்க்கு துயரம். அன்பார்ந்தவர்களே, எப்படி ஒரு மகன் மகள் மதிக்கெட்ட செயலை செய்கிறார்கள்? ஒரு இளமை பருவத்தில் இருக்கிறவர்கள் எப்படி உலகபூர்வமான காரியத்தில் அடிமை ஆகிறார்கள்? நன்றாக யோசித்து பாருங்கள் தாய் தகப்பன்மார்களே, அதற்கு நீங்கள் தான் ஒரு காரண கருத்தாக இருப்பீர்கள். நான் குழந்தைகளை பற்றி நான் ஒரு நாளும் தவறாக பேசுவது இல்லை. தாய் தகப்பன் எதை கொடுக்க வேண்டும் அதை கொடுக்காமல் தன்னுடைய பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது அவர்கள் மதிக்கிட்ட பிள்ளைகளாகவும் தந்தைக்கும் பெற்றோருக்கும் கவலையை தரக்கூடியவர்களாகவும் துயரத்தை வருவிக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். அநேக தாய்மார்களை நான் பார்த்திருக்கின்றேன். அநேக தாய்மார்கள் தன்னுடைய பிள்ளைகளை குறித்து கவலைப்பட்டு கண்ணீர் விட்டு வேதனை அடைந்து நோய்வாய்ப்பட்டு இருப்பதையும் நான் பார்த்திருக்கின்றேன். உங்களை நீங்கள் சுய ஆய்வு செய்து பாருங்கள். என்னுடைய குழந்தை என்னிடம் இருந்து பிறந்த பொழுது எவ்வளவு அருமையான குழந்தையாக இருந்தது. நான் அவர்களை வளர்க்கும் பொழுது எவ்வளவு அழகாக அவர்களை வளர்த்தேன். ஏன் இயேசுவை நான் கொடுக்கவில்லை? ஏன் என் ஆண்டவரை நான் கொடுக்கவில்லை? ஏன் என் பிள்ளைகள் தாறுமாறான வாழ்க்கை வாழ்கிறார்கள் என்று சொல்லி உங்களையே நீங்கள் சுய ஆய்வு செய்து பார்க்கும்படியாக இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை அழைக்கின்றார். எனவேதான் நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நற்பயிற்சி அளிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சீராக் 7வது அதிகாரம் 23வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உனக்கு பிள்ளைகள் இருந்தால் அவர்களுக்கு நற்பயிற்சி அளி, இளமை முதலே பணிந்திருக்க செய் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே தாராளமாய் எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய கடவுள் உங்களை எப்படி இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட செயல்களை செய்யக்கூடாது, பிள்ளைகளுக்கு எப்படி இருக்க வேண்டும் என்று இந்த நாளிலே சொல்லி தந்து இருக்கின்றார். எனவே தாராளமாய் ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை மாற வேண்டும், உங்களுடைய குணம் மாற வேண்டும், உங்களுடைய சிந்தை மாற வேண்டும், உங்களுடைய வாழ்க்கை முறை முழுவதுமாக மாறக்கூடிய வேளையிலே ஆண்டவர் தாராளமாய் உங்களுக்கு கொடுப்பார். எனவே இந்த மாதத்தின் முதல் நாளிலே உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக நாம் ஜெபிக்கும் பொழுதும் என்னோடு இணைந்து இந்த மாதத்தை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் நிறைவாக ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார். கண்களை மூடி சில மணி துளிகள் நற்கருணை நாதரை நோக்கி விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஜெபிப்போமாம். நாம் இப்பொழுது மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காகவும் புதிய மாதத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நற்கருணையில் இருந்து கூப்பிடுகின்றீர், எங்களை அழைக்கின்றீர், எங்களை தேடி வருகின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சுவாமி. கடந்த மாதத்திலே எங்களை ஆசீர்வதித்திருக்கின்றீர், கடந்த மாதத்திலே எங்களை உயர்த்தியிருக்கின்றீர், நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்து இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எவ்வளவோ பாவம் செய்த பிறகும் கூட இந்த மாதத்தை எங்களை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கின்றீரே. இந்த மாதத்தில் உமக்கு உகந்த வாழ்க்கை வாழ வேண்டும். தாராளமாய் நீர் கொடுக்க வல்லமை உள்ள தெய்வமாய் இருக்கின்றீரே. முகம் கோணாமல் தரக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சுவாமி. விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் யார் யாரெல்லாம் பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்கிறார்களோ அவருடைய ஜெபங்களை கேட்டு பதில் கொடுப்பீராக. யார் யாரெல்லாம் உண்மையிலே மனம் திருந்தி மதிக்கட்ட செயல்களை செய்திருக்கின்றேன், என்னுடைய பிள்ளைகளை நல்ல வழியில் நான் வளர்க்கவில்லை, அறிவு தெளிவு இல்லாமல் இருந்திருக்கின்றேன், சாத்தானுடைய கரத்தில் விழுந்து மற்றவர்களை கெடுத்து இருக்கின்றேன், பிள்ளைகளுக்கு தீங்கை வரவழைத்திருக்கிறேன் என்று சொல்லி உம்மை நோக்கி இந்த நேரத்திலே மன்றாடி கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, அவர்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்திடுவீராக. யார் யாரெல்லாம் குறைவான ஞானம் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஆசீர்வதிக்கப்படவும் அறிவு தெளிவோடு இருந்து இந்த மாதம் முழுவதும் உமது திரு சமூகத்தில் இருந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாக மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பீராக, உடல் உள்ள சுகத்தை கொடுப்பீராக, பலவீனங்களை எடுத்து மாற்றிடுவீராக. வல்லமையாய் என் கடவுள் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே, இந்த மாதத்தின் முதல் நாளிலே எங்களுடைய ஜெபத்தை நீர் கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த மாதம் முழுவதும் கடவுளுக்கு முதல் மரியாதை செலுத்தி, கடவுளை கண்முன்பாக நிறுத்தி, முக்கியமான நேரத்தை கடவுளுக்கு கொடுத்து நாம் இந்த நாளில் வாழ்வோம், நம்மை மாற்றிக்கொள்வோம். ஆண்டவர் இந்த மாதம் முழுவதும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எனக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது நாம் அனைவரும் இணைந்து நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.